தியேட்டர்ல இருந்து பாதியிலேயே ஓட வச்ச 5 படங்கள் எது எது தெரியுமா? இந்த மொத்த பெருமையும் தோள்ல சுமந்தது பிரேமும் மனோஜும் தான். ரீ ரிலீஸ் ஆகி ஒரு சில படங்கள் இப்ப கூட சூப்பர் டூப்பர் ஹிட்டா ஓடுது. ஆனா ஒரு சில படங்களை ஏண்டா பார்த்தோம் அப்படின்னு மக்கள் தப்பிச்சு ஓடாத குறையா ஓடி இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது புலிவேஷம். எல்லாம் அவன் செயல் படம் மூலமா நன்கு அறியப்பட்டவர் தான் RK அப்படின்னு சொல்லக்கூடிய ராதாகிருஷ்ணன். இந்த படம் அவருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகி இருந்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்ததா புலிவேஷம்னு ஒரு படத்துல அவர் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தை பார்க்க போனவங்களுக்கு புலி பராண்டி விட்ட மாதிரி இருந்துச்சாம். ஒரு சில காட்சிக்கெல்லாம் தியேட்டர்ல 2 பேர் தான் வந்திருந்தாங்களாம். அப்புறம் காட்சியவே கேன்சல் பண்ணிட்டாங்களாம். இதுக்கு அடுத்தது தேவ். பருத்தி வீரன் கார்த்தியால இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் பெரிய நஷ்டத்துல இருந்து மீளாமலேயே இருக்காரு. இயக்குனர் அனுராக் காஷ்யப் கிட்ட பணியாற்றின அசிஸ்டன்ட் ரவிசங்கர் தான் இந்த படத்தை எடுத்தாரு. பையா மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்பி போனாங்க. ஆனா பாதியிலேயே ஓடி வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்தது அல்லி அர்ஜுனா. காதல் மன்னன், அமர்கலம், பார்த்தேன் ரசித்தேன் இந்த மாதிரி சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் தான் சரண். இவரை நம்பி தான் இந்த படத்தை பார்க்க போனாங்க. ஆனா ஏன்டா வந்தோம் அப்படின்னு பாதியிலேயே ஓடிட்டாங்க. இதுக்கு அடுத்தது வாரார் சண்டியர். இதுல நடிச்ச ஹீரோவா பல பேருக்கு தெரியும். இவரு படங்கள் எப்பவுமே ஹாலிவுட் தோரணையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாரு. நடிகர் பிரேம் குரோதம் தான் இந்த படம் மூலமா நன்கு அறியப்பட்ட ஒரு ஹீரோவா இருக்காரு. இதுல குஷ்பு கூட வர சேர்ந்து நடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தது இதய திருடன். ஜெயம் ரவி எதுக்கு இப்பேற்பட்ட ஒரு படத்துல நடிச்சாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராதான் இருக்கு. இந்த படம் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுத்துட்டு கடைசியில ஓடிட்டாரு. யாரும் பார்க்கவும் இல்லை. இந்த படத்தை இயக்குனதும் சரண் தான். அதிக தேசிய விருதுகளை வாங்கி குவிச்ச நடிகர்கள் யார் யாரு தெரியுமா? kamal மாதிரியே குட்டு வாங்கியே ஜெயிச்சிருக்காரு அரக்கன். நடிப்புல தேசிய விருது வாங்குறது ஒவ்வொரு நடிகனினுடைய கனவா இருக்கு. அப்படி வாழ்க்கையவே சினிமாக்காக அர்ப்பணிச்ச முழு முயற்சியும் திறமையும் காட்டி முக்கியமான நடிகர்கள் தேசிய விருதுகளை வாங்கியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது அமிதாப் பச்சன். கிட்டத்தட்ட 40 வருஷம் கலைப்பணியில அமிதாப் பச்சன் 4 தடவை தேசிய விருதை வாங்கியிருக்காரு. அக்னிபாத், பிளாக், பிகு, பா இந்த படத்துக்கெல்லாம் தான் தேசிய விருது வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தது மம்முட்டி. உலகம் முழுக்க ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய மம்முட்டிக்கு 72 வயசாகுது. ஆனா மனுஷன் இன்னும் வேற லெவல்ல வந்துட்டு சினிமால பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரு 3 படங்களுக்கு விருது வாங்கியிருக்காரு. மதிலுகள், பொந்தன்மடா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த படங்களுக்கெல்லாம் இவரு தேசிய விருது வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தது கமலஹாசன். 7 வயசுல இருந்தே நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவருக்கு 63 காலமா சினிமா வாழ்க்கை போதாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. 7 வயசுல இருந்தே நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கமலஹாசன் ஏகப்பட்ட நேஷனல் விருதுகளை வாங்கியிருக்காரு. அந்த வகையில மூன்றாம் பிறை, நாயகன், தேவர் மகன் படத்துக்கெல்லாம் தேசிய விருதை வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தது தனுஷ். ஆரம்பத்துல இவன்லாம் ஒரு நடிகரா அப்படின்னு கலாய்ச்சவங்க எல்லாம் இன்னைக்கு தனுஷை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆடுகளம், அசுரன், காக்கா முட்டை இந்த படத்துக்கெல்லாம் தேசிய விருது வாங்கியிருக்காரு. இவங்களை தவிர அஜய் தேவ்கன், நசீருதீன் ஷா, மிதுன் சக்கரவர்த்தி இவங்களும் தேசிய விருது வாங்கியிருக்காங்க.